ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல திவாகர் வந்தார் இல்லையா? ஸோ அவருக்கு வந்து ஒரு ப்ரொமோ ஆல்ரெடி மார்னிங்கே போட்டிருந்தாரு. ஏன்னா வெளியே இருக்கிற விஷயங்கள்லாம் வந்து திவா சொன்னால் நீங்கள் வந்து வெளியே போகணும்னு சொல்லிட்டு கலாய்க்கிற மாதிரி ஒரு ப்ரொமோ இருந்தது இல்லையா? ஆனால் நிஜமாலுமே அந்த ப்ரொமோ கலாய்க்கிறது இல்லை. பிக் பாஸ் திவாகரை மிரட்டி இருக்காரு லைவ்ல. அடப்பாவி அந்த மாதிரி இருந்தது. பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா, ப்ரமோல வந்து கலாய்க்கிற மாதிரி தானே இருந்தது, ஆனால் நிஜமாலுமே நடந்தது அப்படியே ஆப்போசிட்டான விஷயம். திவாகர், நீங்கள் வந்து வந்தீங்க போனீங்க அந்த மாதிரி தான் இருக்கும், எபிசோடில் எதுவுமே இருக்காது, எல்லாமே வந்து வெட்டி தூக்கிடுவேன், நீங்கள் வந்து வெளியே நடக்கிற விஷயங்களை எது சொன்னாலும் எல்லாமே வந்து வெட்டி தூக்கிடுவேன், நீங்கள் பிக் பாஸ் வந்தது என்டர்டெயின்மெண்ட்காக தானே, அந்த வேலை மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு செம்ம ரூடாக பேசினாரு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னார். இப்போ திவாகர் வந்தாங்களா செலிப்ரேஷன் வீக்குக்குன்னு பார்த்தா ஆமாம் வந்தார், ஆனால் வந்தாங்க போனாங்க அது மட்டும்தான் இருக்கும். அச்சச்சோ Footage காணும்னு சொல்லிட்டு இந்த ரெண்டே ரெண்டு சீனை மட்டும்தான் நான் போடுவேன்னு சொல்லிட்டு எவ்வளோ ரூடாக வந்து பேசினார் தெரியுமா? நீங்கள் இந்த வீட்டுக்குள்ள இருந்து வெளியே போகல, அதனால அதே மாதிரியே பேசிக்கங்கன்னு சொல்கிறாங்க. எந்த பிக் பாஸ்லேயும் ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் கிட்ட இவ்வளோ ரூடாக பேசுனதே கிடையாது. அப்படி என்ன வன்மம்? ஏன்னா பாருவை பற்றி ஒரு வார்த்தை இந்த மனுஷன் சொல்லிட்டாரு. பாரு எலிமினேட் ஆன போது நான் வந்து அழுதுட்டேன், 2 நாளாக தூங்கலைன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தை வந்து பிக் பாஸ்க்கு இவ்வளோ ட்ரிகராக இருக்கா? இந்த மாதிரி ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கா பாரு மேலே? அந்த மாதிரி தான் எனக்கு தோணிடுச்சு. ஸோ லிட்ரலி வந்து திவாகரை அவமானப்படுத்துகிற மாதிரி தான் வந்து, அவமானப்படுத்துகிற மாதிரி இல்லை, அவமானப்படுத்தி தான் வந்து பேசினாங்க. இதை கேட்டுட்டு திவாகர் சரி சார் சரி நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சிரித்து மழுப்பிட்டாரு. ரொம்ப கேவலமாக இருக்குது பிக் பாஸ் நீங்கள் பண்ணுறது. ஏன்னா பாரு கமருதீனா மனசாட்சியே இல்லாமல் தூக்கிட்டு இப்போ அவங்கள பற்றி பேசினாலே வந்து அப்படியே வெட்டி தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த ஃபூட்டேஜை வெட்டி தூக்கிடுவேன்னு சொல்லிட்டு எவ்வளோ வன்மமாக வந்து பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு பாரு மேலே என்ன கோபம் உங்களுக்கு? உங்களுக்கு இந்த 90 நாளாக வந்து கண்டென்ட் கொடுத்தாங்களே அந்த ஒரு தப்பு தான் அந்த பொண்ணு பண்ணிடுச்சு. ஏன்னா பாரு என்ன பண்ணிருக்குன்னா, இப்போ உள்ளே இருக்கிற மிச்சர்ஸ் மாதிரி அவங்களும் வந்து சாப்பிட்டு விளையாடி அப்படியே வந்து இருந்தால் உங்களுக்கு வந்து பிரச்சனை. ஏன்னா உங்களோட ஸ்கிரிப்டில் வந்து பாரு வந்து நீங்கள் வில்லியாக தானே போர்ட்ரேட் பண்ணீங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு, பாரு வந்து வில்லியாவும் இருந்தா ஹீரோவாகவும் இருந்தா, எல்லா ரோலும் வந்து பார்வே எடுத்துட்டாங்க. அது உங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா உங்களுடைய டீம் மெம்பர்ஸை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு அவளை வந்து வில்லியாக்கி இப்போ வெளியே அனுப்புனீங்க. அவளை பற்றி இனிமேல் யார் பேசினாலும் வந்து வெட்டி தூக்கிடுவேன், ஃபூட்டேஜே கிடைக்காது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் பண்ணுறவங்க தானே. ஏன்னா பாரு பேசின எத்தனை Footage நீங்கள் வெட்டி தூக்கியிருக்கீங்க, உங்களோட ஸ்ட்ராட்டஜி இதுதான் சொல்லிட்டு இப்போ தான் எங்களுக்கு தெரியுது. பிக் பாஸ் பண்ணது என்ன வேலை தெரியுமா? எச்ச வேலை, சரியான எச்ச வேலை பண்ணியிருக்காரு.